வணக்கம், welcome to Pushpawin Maadi Thottam. இன்னைக்கு கொஞ்சம் பூக்கள், அப்புறம் தோட்டம் க்ளீன் பண்ணுற ஒர்க்கு. ஃபுல் வேலை இருக்கு. இன்னைக்கு மழை பெய்ய போதாம் இன்னைக்கு. அதனால் தோட்டம் ஃபுல்லு பெருக்கி சுத்தம் பண்ணியாச்சு. இலைத்தழைகள் ஃபுல்லாக கொட்டி கிடக்கு. மழை பெஞ்சுன்னா அந்த தண்ணி, மழை தண்ணி குப்பை இருக்கிற இடத்துல அப்படியே தேங்கிக்கும். அதெல்லாம் பெருக்கி எடுத்துட்டா தண்ணி அந்த இடத்துல நிற்காது. ஸ்டேபிள் நின்றாலும் காஞ்சிடும். இதே குப்பையோடு சேர்ந்த மண் அதெல்லாம் இருக்கும்போது அங்கே தண்ணி நின்றுச்சுன்னா சீக்கிரம் காயறதில்லை. அது வந்து அந்த தரைக்கு வந்து எஃபெக்ட் ஆகும், தரைக்கு பாதிப்பாகும். அதனால் பெருக்கி க்ளீனாக வச்சுக்கணும். செடி இருக்கிறது மட்டும் நம்மளுக்கு சந்தோஷம் இல்லை. பில்டிங்கில் வந்து தண்ணி நிற்காம பெருக்கி சுத்தமாக வச்சுக்கிறது ஒரு பெரிய ஒர்க்கு. பிங்கி ஏதோ அவங்களுக்கு இவ்வளோதான் அவங்க ஆட்டம் போல இருக்குது. பூத்து முடிச்சிட்டாங்களாம், பூக்க மாட்டேன்றாங்க. ஒரு பூ கூட இன்னைக்கு அந்த பெரிய செடியில் வைக்கல. இந்த பெரிய செடியில் சும்மா இருக்குது. வச்சதுலாம் காய் வச்சிட்ருக்கு, இன்னும் முத்தலை. சில விதைகள் வருது, முத்தலை. ஒயிட் டிசம்பர் நிறைய பூத்துருக்கு இன்னைக்கு. இந்த பிளாஸ்டிக் 25 லிட்டர் can இந்த ஒரு செடிக்கு. இதில் வந்து வேங்கரி கத்திரி செடி இருந்தது. அந்த செடி இப்போ போய் போயிடுச்சு. இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி அதுக்கு தோருக்கு பாருங்க, போயிடுச்சு, காஞ்சி போயிடுச்சு.
அதுவும் ஸ்டார்டிங்லேருந்து பார்க்குறோம், ரொம்ப போராட்டம் பண்ணுச்சு. காய் வைக்கிறதுக்கே சரியாக வைக்க மாட்டேன்னுது அது. ஏன்னா அதெல்லாம் பெரிய ஏரியா, மண் பகுதி, அந்த மாதிரி இடத்துல தான் அது மரம் மாதிரி வளரக்கூடிய செடி போல் இருக்குது. அதனால் இந்த ஒரு கேன் கொடுத்து கூட அதில் சரியாக வைக்க மாட்டேங்குது அது. அப்படி காஞ்சிருச்சு. இப்போ டிசம்பர் செடிக்கு இது கொஞ்சம் கன்வீனியன்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனால் கொஞ்சம் செடியும் பெருசாகிட்டு பூவும் கொஞ்சம் அதிகமாக பூக்குது. மல்லிகை பூக்கு எப்படி அந்த வெண்மை நிறத்துக்கு நம்மளும் வாசனைக்கு அடிமையாக அந்த மாதிரி அந்த பூ வெள்ளை கலருக்கு நம்ம அடிமை. காற்று வேறு இருக்குது, ஐயோ பறந்து போகுது. இவ்வளோ நேரம் அடிக்கலை, வேர்த்து கொட்டிக்கிட்டு வேலை செஞ்சிட்ருக்கேன் நான். அவ்வளோ வேர்வை வந்தது. எப்பெல்லாம் அடிக்கலை காற்று, இப்போ அடிக்குது. பூவை பறித்து தட்டில் வச்ச உடனே தெரிஞ்சிடுச்சு போல இருக்கு. பெருசாக இருக்கிற பூவை பறிக்கிறது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. கை ரப்பிடுது. 2-3 பூ பறித்த உடனே கை நிறைஞ்சு போகுது. என்ன பண்ணுறது, பெரிய பெருசாக வர்றதுக்கு என்ன செய்யறதோ ஒன்றும் தெரியல. எல்லாம் குட்டி குட்டியாக வச்சுக்கிட்டு இருக்கு. லீமா பீன்ஸ் காஞ்சிருக்கு, விதைக்கு பறிச்சுக்கலாம். அவ்வளோதான் முடிச்சிட்டாங்க போல இருக்குது. பூ எதுவுமே புதுசாக வைக்கலை லீமா பீன்ஸில். காய் ஒரு வாட்டி பூ வச்சு காய் வச்சதோடு முடிச்சுக்கிறாங்க போல இருக்குது. அவங்களுடைய வயது மாதிரி பூ கொத்து கொத்தாக வச்சிச்சு, ஒன்றும் காய் ஒன்றும் பெருசாக வைக்கல. வந்திருக்கு. 2 கஸ்தூரி வெள்ளை கிடச்சிது. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ரோமர் டிசம்பர். நேற்று 2 பூ பூத்திருந்தது, இன்னைக்கு 4 பூக்கள் பூத்திருக்கு. செம்ம க்யூட், செம்ம க்யூட். சரியான சைஸ் பாருங்க பூ. ஒரு இன்னும் ஒரு 20 பூ இருந்துச்சுன்னா ஒரு தலையில் வச்சுக்கிறதுக்கு கொத்த நல்லாயிருக்கும். ஓகே, thank you. அவ்வளோதான் இன்னைக்கு அறுவடை. 2 கஸ்தூரி வெண்டை கிடச்சிது. இன்னும் கூட இருக்குது, இன்னும் ஒரு செடியில் அது பறிக்கல. லீமா பென்ஸு. அடுத்து இது கிடச்சிது. இன்னும் ஒரு பெரிய மேட்ரு இருக்குது, வாங்க காட்டு. இந்த தக்காளி நாட்டு கொடி தக்காளி. இது ரொம்ப சரியான சாறு இருக்குது, டேஸ்ட் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா இது இருக்குது பண்ணைக்கீரை சீட்ஸ். இன்றைக்கி தான் கட் பண்ணேன். அடுத்து இது இருக்குது அவுரி. இதெல்லாம் நேற்று கட் பண்ணது.